ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர். பிஎம்சியின் காலை மலர் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நமது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளலாம் மாஸ்டர். அழகா ஒவ்வொரு நாளும் பத்ரி சார் மெசேஜோட நாம நாள் இந்த நாளை தொடங்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாஸ்டர். எப்பயுமே வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை நாம கேட்கும் போது அந்த நாள் முழுக்க நமக்கு அதே சந்தோஷம், அதே உற்சாகம் இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல குருமார்களுடைய ஸ்பீச், அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கேட்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கும் மாஸ்டர். எஸ், நாம இன்னைக்கு பத்ரி சாரோட மெசேஜுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சார் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். சார் ஷேரிங் வரல. Yeah, thank you sir. Yes master, சாரோடைய மெசேஜை நாம தமிழ்ல பார்க்கலாம். இதை வந்துட்டு பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்திருக்காரு. அலகாபாத்ல ஆன்மாவின் பரிபூரணம் பிரான்சிஸ் எழுதியது. சில்வியா பிரவுனின் ஆன்மாவின் பரிபூரணம் புத்தகத்திலிருந்து பகுதிகள், பிரான்சிஸ் தகவல்கள். இது வந்துட்டு சேனலிங் செய்யப்பட்ட தகவல்கள். நாம் பிறப்பு எடுக்க முடிவு செய்கிறோம். நமது வாழ்க்கை வரைபடத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அதன் மூலம் நமது ஆன்மாவை மேம்படுத்த முடிவு செய்கிறோம். ஆனால் நமக்காக அவை நமக்காக அல்ல. நம் இருப்பில் மூன்றில் இரண்டு பங்கு கடவுளை அனுபவிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே கடவுளின் போர் வீரர்களே, நீங்கள் அனைவரும் முழுமையாக்குவதற்காக அதிக சிரமங்கள் அனுபவங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கடவுளின் அறிவை அறிவை முழுமையாக புரிந்து கொள்ளும் ஒரே வழி வாழ்க்கைக்குள் வருவதுதான். நன்மை மற்றும் தீமை மோதும் போர்க்களத்தில் இறங்குவதுதான் என என்பது பெரும்பாலான ஆன்மாக்களுக்கு தெளிவானது. நெக்ஸ்ட்.
அறிவு மற்றும் அனுபவம் என்றவற்றுக்குள் வித்தியாசம் விளக்கத்தக்கது ஏதாவது ஒன்றாகும் ஒன்றை பற்றியது. இதை புத்திசாலித்தனமான புத்திசாலித்தனமான அறிவு என்று கூறலாம் மற்றும் அதனை நேரடியாக அனுபவிப்பது மற்றொன்று அதை அனுபவிக்க இதை பௌதீக அறிவு என்று கூறலாம். குறிப்பாக உங்கள் பல பிறப்புகளில் பல நிலைகளிலும் அனுபவித்தது. வாழ்க்கையில் அவதூறு, நிராகரிப்பு, தனிமை, இனவெறி மற்றும் அனைத்து வகையான பாரபட்சம் உள்ளிட்ட நேர்மறை மற்றும் எதிர்மறை அம்சங்களையும் நுணுக்கங்களையும் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். பின்னர் இறுதியாக உயர்ந்த ஆன்மீக மற்றும் நடுநிலையான இடம் என்று விவரிக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் வருகிறீர்கள். ஒருவரின் ஆன்மாவை முழுமையாக்குவது என்பது வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதாகும். அதுதான் உச்சம். நீங்கள் எவ்வளவு கடுமையாக பாதிக்கப்பட்டாலும் நிலைத்து நின்று இறுதி வரை அதை செய்ய முடியும். உங்கள் மோசமான அச்சங்கள் உணரப்பட்டாலும் உங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை. Patriji, thank you sir. Yes master, ஆன்மாவின் பரிபூரணம். இங்க நம்மளுடைய ஆன்மா அப்படின்னா அதனுடைய லைஃப்ல அது எதெல்லாம் தெரிஞ்சுக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்துட்டு ஆஹ் சோல் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து சில்வியா பிரவுன் அவங்க எழுதினது, அதுல இருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து சேனலிங் மூலமா கொடுக்கப்பட்டது. இன்னிலிருந்து இந்த புத்தகத்துல இருக்கிற ஞானத்தை தான் நமக்கு பத்ரிஜி பத்ரிஜி சொல்ல போறாரு மாஸ்டர். இது வந்துட்டு நம்மளுடைய சோல் ஜெர்னி, நம்மளுடைய ஆன்மா வந்ததுல இருந்து எதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்காரு. அதாவது மாஸ்டர், நாம இந்த பூமிக்கு வரும்போது எதையோ நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா எதையும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை உணரணும். மூன்றில் இரண்டு பங்காக இங்க வந்துட்டு நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையை நாம உணரணும். இதுக்காக தான் நாம நிறைய அனுபவங்களை இங்க எடுத்துட்டு வரோம். இதுக்காக பல பிறவிகளை நாம எடுத்துட்டு வரோம். இங்க வந்துட்டு நிறைய நேர்மறை எதிர்மறை எல்லா விஷயங்களுமே இருக்கு. இங்க வந்துட்டு எதுக்காக இந்த நேர்மறை எதிர்மறை அப்படின்னா, அதாவது ஆஹ் நாம ஒரு அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதை பரிபூரணமா முழுமையா தெரிஞ்சுக்கணும். ஸோ அங்க இருக்கிற பிளஸ் மைனஸ் ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கணும். வெறும் சந்தோஷத்துல மட்டுமே நாம இருந்தோம் அப்படின்னா நாம இருக்கிற இடமே நமக்கு தெரியாது.
ஸோ அங்க நம்ம என்ன பண்றோம், அதை புரிஞ்சிக்கிறதுக்காக இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. அதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டுத்தையுமே எடுத்துட்டு வரோம். நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, நிழலின் அருமை எப்ப தெரியுது நமக்கு? வெயில்ல இருக்கும்போது தான் தெரியுது. ஸோ நிழல்லையே நம்ம சுகமா மரத்து கீழே உக்காந்துட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எதுவுமே தெரியாது. ஓகே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்துட்டே போறோம். அதனுடைய அருமை கூட நமக்கு புரியாது. ஸோ முழுசா அதை நாம புரிஞ்சிக்கணும், அதை நாம உணரணும், அதை பத்தி நாம தெளிவாகணும் அப்படின்னா வெயிலுக்கு போகும்போது நமக்கு தெரியுது, அப்பா இந்த மரம் எவ்வளவு அழகானது, இந்த மரம் எவ்வளவு நிழலை எனக்கு கொடுக்குது, அந்த நிழல் மூலமா எனக்கு எவ்வளவு அமைதி கிடைக்குது, நிம்மதி கிடைக்குது, நல்ல தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எப்ப புரியுது? வெயில்ல இருக்கும்போது தெரியுது. எங்க எங்கேயாவது நிழல் இருக்குமா அப்படின்னு நம்ம தேடும்போது நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ இதுக்கு நம்ம பாசிட்டிவை உணர்றதுக்கு கூட நமக்கு என்ன தேவைப்படுது? நெகட்டிவ் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஆகையாலதான் நமக்கு பத்ரி சார் எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க எதுவுமே சரிங்கிறதும் கிடையாது, தப்புங்கிறதும் கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். ஒருத்தர் ஒரு வாழ்க்கைய புரிஞ்சிக்கணும், ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்ப ரெண்டுத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதனாலதான் எப்பயுமே சொல்றது ஒண்ணு, நல்லவங்களும் கெட்டவங்களும் கூட கிடையாது. அவங்க அவங்களுடைய வாழ்க்கை பாடங்களுக்கு ஏற்றவாறு அவங்க தன்னுடைய குணங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒவ்வொரு விஷயமுமே ஆன்மா தேர்ந்தெடுக்கும் போது நிறைய விஷயங்களை சிந்திக்குது மாஸ்டர். ஒரு உடலை தேர்ந்தெடுக்கும் போது ஆகட்டும், இல்ல ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுக்கும் போது ஆகட்டும், நம்மளுடைய பேரண்ட்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய கூட பிறந்தவங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, இப்படி ஒவ்வொருத்தரையுமே தேர்ந்தெடுக்கும் போது அவ்வளவு பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ஷனா தேர்ந்தெடுக்குது. எப்படி என்னுடைய வாழ்க்கை திட்டம், நான் எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை பரிபூரணமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்குது. அந்த லெசன் அதுக்கு முடியிற வரைக்கும் இன்னொரு லெசனுக்கு அது போகிறது கிடையாது மாஸ்டர். ஒருவேளை அந்த உடல் அதுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா அந்த உடலை விட்டுட்டு போனா கூட திரும்ப இன்னொரு உடலை எடுத்துட்டு வரும்போது திரும்ப அதுல பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்குது. பரிபூரணமா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நான் வந்துட்டு முழுமையா இதனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். நாம ஒரு பிஸ்னஸ் செய்யறோம் மாஸ்டர். அந்த பிஸ்னஸ் செய்யும் போது அங்க இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் தான் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது, ஒரு வலிமையை நமக்கு கொடுக்குது.
நமக்குள்ள ஒரு திடமான நம்பிக்கையை கொடுக்குது. ஃபர்ஸ்ட் நமக்கு சரிவு வரும்போது என்ன தோணுது அப்படின்னா, ஏன் நான் இப்படி, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி இருக்கும், நிறைய துன்பம் இருக்கும், நிறைய கஷ்டமா இருக்கும். வெளியே பாக்குறவங்க எல்லாருமே நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கடுத்து நாம அதே வியாபாரத்தை தொடர்ந்து செய்யும் போது, அப்ப நமக்கு அதுல பர்ஃபெக்ஷன் வரும்போது, வெற்றி கிடைக்கும் போது என்ன தோணும்? ஆஹா, அன்னைக்கு எனக்கு கிடைச்ச அந்த அனுபவம் தானே இதை நமக்கு ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அந்த பர்ஃபெக்ஷன் பண்ற அந்த நேரத்துல நான் வந்துட்டு எப்படி எல்லாம் அதை செய்யணும் வந்துட்டு என்னுடைய எனக்குள்ள இருக்கிற அந்த திறமையை நான் வெளியே கொண்டு வரேன். எப்படி அதை நான் சரியா செய்யணும், யாரை பார்க்கணும், யார்கிட்ட பேசணும், ஆஹ் இதை எப்படியாவது நான் சரி செஞ்சிடணும், இந்த நஷ்டத்தை நான் சரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எத்தனை அளவு முயற்சி, எவ்வளவு முயற்சி செய்யணுமோ அத்தனை முயற்சியும் நாம செய்யறோம் அங்க வந்துட்டு. ஏன்னா யார்கிட்டயும் நாம வந்துட்டு அவமானப்படக்கூடாது, நாம ஜெயிக்கணும், எல்லாத்துலயுமே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்னுடைய குடும்பம் இருக்கு, என்னை சுற்றி மனிதர்கள் இருக்காங்க, ஸோ நாம வந்துட்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம தொடர்ந்து அதுல முயற்சி பண்ணும் போது அதுல ஒரு பர்ஃபெக்ஷன் வருது. எதெல்லாம் நான் சரியா செய்யலையோ அந்த இடத்துல எல்லாத்தையுமே சரியா செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறேன். ஸோ மாஸ்டர், அப்ப எனக்கு வெற்றிங்கிறது கிடைக்குது. திரும்பவும் தோல்வி அப்படிங்கிறது எனக்கு வரும். அந்த நேரத்துல எனக்கு என்ன ஆகும், போன முறை நம்ம செஞ்சோம் இல்லையா, ஜெயிச்சோம் இல்லையா, அப்போ வந்துட்டு இந்த முறை என்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு போன முறை அழுத அழுக நமக்கு இப்போ இருக்காது. கொஞ்சம் தைரியத்தோட நாம் அதை ஃபேஸ் பண்ணுவோம். திரும்பவும் நாம ஜெயிப்போம். திரும்பவும் தோல்விங்கிறது வரும். அதாவது தோல்வி கிடையாது, அடுத்த நிலைக்கு நாம போகிறதுக்காக இன்னொரு ஸ்டெப் நாம ஏற வேண்டியது இருக்கு. அப்படி ஏறும்போது நாம கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல நாம நிறைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே நாம எடுத்துட்டு வரோம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா எடுத்துட்டு வரீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அந்த இறைநிலையை அடைவதற்கு. இறைநிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பரிபூரணமானது. பரிபூரணமான நிலை அப்படின்னும் போது எல்லா கோணத்திலையும் ஒரு விஷயத்தை பற்றி நாம தெரிந்து கொள்வது மாஸ்டர். எல்லாமே நல்லா தெரியணும். அப்பதானே அது இறைநிலை, அப்பதானே அது சந்தோஷம். அதை நாம சந்தோஷமா அனுபவிக்கணும் அப்படின்னா அதை பத்தி முழு விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? சோ இது சகஜம். நான் சாப்பிடும்போது ஆரம்பத்துல அது கீழே சிந்தும். ஆனா அதை நாம வந்துட்டு பழக பழக எப்படி ஒழுங்கா சாப்பிட்றோமோ அது மாதிரிதான் பர்ஃபெக்ஷனா நான் செய்யணும் அப்படின்னா ஆரம்ப நிலையில இது எல்லாமே சகஜம், இதை நான் தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் இல்லையா அந்த ஞானம். அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக பல பிறவிகளை நாம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும்.
அவங்க அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. இங்க நடக்கிற கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு சகஜமான விஷயங்கள் தான், அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு அவ்வளவு அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க மாஸ்டர். ஸோ நம்ம லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயங்களையுமே சந்தோஷமா ஏத்துக்கணும். அக்செப்டன்ஸ்ங்கிற விஷயம் இதுல இருந்து நமக்கு நல்லா புரியும் மாஸ்டர். ஏத்துக்கணும், எல்லாத்தையுமே ஏத்துக்கணும். எல்லாமே கடந்தும் போகும், இது கடந்து போகும். ஆனா எப்போ அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சிக்கும் போது, அழுதுட்டு உக்காராம கஷ்டப்படாம நாம எப்படி இருக்கணும் அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். எவ்வளவு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அது எப்படின்னா முழுமையான அறிவை நமக்கு கொடுப்பதற்காகத்தான். நமக்குள்ள இருக்கிற இறைநிலை அப்படிங்கிறது பரிபூரணமான நிலை, ஆனந்தமான நிலை. இறைவன் அப்படின்னா பரிபூரணம் அப்படின்னா எதுன்னா பரமானந்த நிலை மாஸ்டர். அந்த பரமானந்த நிலையை நாம தெரிஞ்சுக்கணும். உள்ளுக்குள்ள நாம தியானம் சேர்ந்து நாம அமைதியா இருக்கும்போது அந்த நிலையை நாம அடையிறோம். ஆனா கண்களை திறந்த பின்னாடி நம்ம முன்னாடி இருக்கிற லைஃப்ல இருக்கிற சேலஞ்சஸ் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்குள்ளார அசைவை ஏற்படுத்துது. இதை நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. அதுதான் நமக்குள்ள இருக்கிற அக உலகத்திற்கும் புற உலகத்திற்குமான வித்தியாசம். ஆனா அந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா இது ரெண்டுமே முக்கியமானது. நமக்கு பாசிட்டிவா இருக்கணும், நெகட்டிவா இருக்கணும், அப்பதானே நமக்கு கரண்ட் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதே போலதான் இரண்டும் இருந்தாலும் எப்படி இருக்கணும்னா நாம நியூட்ரலா இருக்கணும், மத்திய மார்க்கத்துல இருக்கணும். அந்த மத்திய மார்க்கம் என்ன அப்படின்னா இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும். நான் இங்க என்ன பண்ணணும், என்னுடைய வேலையை நான் செய்யணும். கஷ்டம் வரும்போது அதை சரியா பர்ஃபெக்ஷனா எப்படி பண்ண முடியும், வெற்றியை நோக்கி நான் எப்படி போக முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல நான் போகணும். வெற்றி கிடைக்கும் போது எப்படி இருக்கணும்னா ஓகே எனக்கு இதுல எப்படி ஜெயிக்கணும்ன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட இருக்கணும், தலைக்கணத்தோட இருக்கக்கூடாது. ஏன்னா இரண்டுமே மாறி மாறி வரும். அடுத்தடுத்த நிலைக்கு போகணும்னா ஒவ்வொரு எக்ஸாமும் நமக்கு உண்டு. இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து நான் பேசும்போது எப்படி பர்ஃபெக்ஷனா பேசணுன்றத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பேசுறத தெரிஞ்சுக்கிட்டேன், அடுத்து பேசுறத பர்ஃபெக்ஷனா பேசணும். ஸோ அங்கேயும் திரும்ப நமக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது உண்டு. ஒரு முறை தப்பா பேசுவோம், ஒரு முறை வந்துட்டு குழம்பி பேசுவோம், ஒரு முறை ஸ்ட்ரக் ஆகி நிற்போம். அப்ப என்ன ஆகும், அடுத்து நாம என்ன பண்றோம், பர்ஃபெக்ஷனா எப்படி பேசுறது, முன்னாடி அதுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு ரெடி ஆகுறேன். ஸோ அப்ப நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன், அங்க வந்துட்டு எப்படி சரியா பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். மூணாவதா நான் என்ன பண்ணணும், நல்லா தெரிஞ்சுட்டு நல்லா பேசிட்டு வரேன். ஆனா அதுக்கு அடுத்த நிலைக்கு நான் போகணும் இல்லையா?
என்ன பண்ணணும், ஒரு நல்ல புத்தகத்தை நான் சொல்றது, இல்ல நான் கேட்ட குருவுடைய ஞானத்தை நாம சொல்றது அப்படின்னும் போது அங்க சில நேரங்கள்ல திரும்பவும் நமக்கு தடைகள் வரும். அப்ப என்ன பண்றோம், திரும்ப குருவோட ஸ்பீச்சை நல்லா கேட்கிறோம், இல்ல நாம எடுத்த அந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப நல்லா படிச்சு நோட்ஸ் எடுத்துட்டு பேசுறோம். ஸோ இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பானது அடுத்தடுத்த நிலைக்கு நாம போகிறதுக்காக. இது எதுவுமே இங்க துன்பம் கிடையாது. எந்த நேரத்திலையும் நாம இதுக்காக வருத்தப்படவோ துக்கப்படவோ தேவையில்லை. அடுத்த நிலைக்கு நாம போக போறோம். ஸோ நாம இன்னும் முன்னேற போகிறோம், அடுத்த கிளாஸ் நாம போக போறோம். நமக்கு நாம சந்தோஷமா கொடுத்துக்க வேண்டியதுதான் இந்த விஷயம் மாஸ்டர். ஸோ இது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you master, thank you Das sir. அடுத்த நிகழ்ச்சிக்கு நாம போலாம் மாஸ்டர்.
இணையத்தில் இணைந்துள்ள ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் தினம் ஒரு மந்திரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காலை தியான மலர் அகண்ட தியானம் முடிச்சுட்டு அருமையான விஷயங்களை கேட்கும்போது அந்த தியான ஆற்றல்னால நமக்கு அந்த விஷயங்கள் எளிதா புரிபடும்னு அடிக்கடி கேள்விப்படுவோம். அதற்குரிய பாடல் தான் இது. இந்த பாடல் நிறைய பேருக்கு ஒரு புரிதலை கொடுக்கும்னு தோணுச்சு. ஏன்னா தலைப்பே பாருங்க, தடைப்பட்டாலும் தவறாது முயல்க. கரெக்ட். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயம் நம்ம முயற்சி பண்ணுவோம், தடைகள் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு திருப்பி பண்றதுக்கு கூட போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஐயோ எனக்கு எதுவுமே முடியாதா அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் அந்த வார்த்தை சொல்றார், எது தடைப்பட்டாலும் தவறாது முயல்க. தவறாதுன்னா அந்த முயற்சியை கைவிடாம மீண்டும் மீண்டும் நீங்க முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த பாடல். இது நிறைய பேருக்கு தேவையான பாடல்னு நினைக்கிறேன். இப்ப பாடலை பார்ப்போம். தலைப்படும் காலத்து தத்துவன் தன்னை விலக்குறின் மேலே விதி என்றும் கொள்க, அனைத்து உலகாய் நின்ற ஆதிபிரானை நினைப்புறுவார் பத்தி நேடிக்கொள்வாரே. பாடல் அழகான வார்த்தைகள் தான். சில வார்த்தைகள் கொஞ்சம் புரியாத தன்மையில இருக்கும் இல்லையா? நம்ம அதனோட விளக்கத்தை பார்க்கலாம். இந்த முதல் வரியை எடுத்துப்போம். தலைப்படும் காலத்து, தலைப்படும்னா நீ ஒரு முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்ட, அந்த டைம்ல தத்துவம் தன்னை, இது நம்ம உலகாயுதம் இருக்கிற வேலையா கூட இருக்கலாம். நீங்க இங்க இருக்கிற வேலை, அதாவது ஆன்மீக வாழ்க்கை பௌதிக வாழ்க்கைன்னு பிரிப்பாங்க. அப்படி பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம ஆன்மீகம்னு அந்த புரியறதுக்கு முன்னாடி எந்த வேலை செஞ்சாலும் அந்த முயற்சி தடைப்பட்டா நம்ம என்ன நினைப்போம்? எப்படியாவது முயற்சி பண்ணி அதை பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆன்மீகத்துல கூட தியானம் பண்ணலான்னு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க, இல்ல அதை கத்துக்கலான்னு கூட முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அந்த தத்துவன் தன்னை விலக்குறின், அந்த கடவுளே நம்மளை விளக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும், தடைகள் நடக்கும். ஏன் இந்த மாதிரி தடைகள் வருது நமக்கு வாழ்க்கையில? நம்ம நல்லது தானே செய்யணும்னு நினைக்கிறோம், அது கடவுளே நமக்கு அதை கிடைக்காத மாதிரி ஒரு தடை பண்றாரே ஏன்னு நமக்கு தோணலாம். அது எதற்காக அப்படின்னா மேலை விதி என்றும் கொள்க அப்படிங்கிற விதி பயன் கண்டிப்பா இருக்கும். அது இந்த பிறவியா இருக்கலாம், இல்ல முற்பிறவியா இருக்கலாம். அந்த ரொம்ப ஆராய்ச்சிக்கு போலனாலும் அந்த கர்ம வினை பயனால கூட நீங்க செய்யக்கூடிய வேலைகள் தடைப்படலாம். அது ஆன்மீகத்துல ஒரு முன்னேற்றம் கூட சொல்லலாம். ஆனா அதற்கான வழியும் ரொம்ப அழகா சொல்றாரு. நீங்க இதை கண்டு பயந்துராதீங்கன்ற மாதிரி அந்த அடுத்த ரெண்டு வரிகள் இருக்கு. எல்லாருக்குமே வாழ்க்கையில தடைகள் வரும், அது நம்ம கர்ம வினையால இருக்கலாம். இருந்தாலும் மூன்றாவது வரிய பாருங்க, அனைத்து உலகாய் நின்ற ஆதி பிரானை. இந்த அனைத்து உலகத்துக்கும் மொத்தமும் கொடுக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச தன்மையை நம்ம உணர்ந்துட்டோம்னா, சொல்லுவாங்க விதியை மதியால் வெல்லலான்னு. இந்த விதி பயனா இருக்கட்டும், நம்மளோட அறிவா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், அனைத்தையும் தாண்டின ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை நீ நினைவுல கொண்டு வந்தா கூட போதும். அப்ப இந்த மாதிரி எந்த வினையும் உன்னை தடக்க தடுக்க போறதில்ல, எதுவுமே வாழ்க்கையில தடையா இருக்காது. அது அழகா சொல்றாரு, நினைப்புருவார் பக்தி நேடிக்கொள்வாரே. அந்த நினைவு உனக்கு வந்துட்டா கூட பக்தி. நம்ம யோகத்துல நிறைய யோகங்கள் கேள்விப்படுவோம், ஞான யோகா, ராஜ யோகா, பக்தி யோகான்னு. இந்த இந்த கடைசியில பக்தி யோகா தான் லாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டாவது பாகம்னு. நம்ம நினைக்கிற பக்தி இல்ல. நம்ம நினைக்கிற பக்தி எப்படிப்பட்ட பக்தியா இருக்கும்? ஒரு கடவுள், கோயில், நம்ம கேட்டதை கொடுப்பாரு, இப்படிப்பட்ட பக்தி. ஆனா இந்த அடை கடைசியில இருக்க அல்டிமேட் பக்தி எப்படிப்பட்டதா இருக்கும்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். நீங்க அந்த கேள்வி இல்லாத நிலைக்கு போயிடுவீங்க. பதில்கள் உங்களுக்குள்ள உருவாகலாம், பதிலே உருவாகாத சூனிய நிலை கூட வரலாம். அதை நேடிக்கொள்வார், அவங்க தேடி அடைஞ்சிருவாங்க. எப்போ அந்த பிரபஞ்சத்தன்மை நம்ம நினைப்புக்குள்ள கொண்டு வந்தா, அதை மட்டும் நினைச்சா போதும், நமக்கான தடைகள், அதற்கான வினைகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கிடும். இது அடிக்கடி பத்ரிஜி கூட சொல்வார், தியானத்துல பண்ணி நீ மூன்றாம் கண்ணை ஓபன் பண்ணிட்டீன்னா அந்த ஞான அக்னி எல்லா கர்ம வினையும் எரிச்சிரும் அப்படிம்பார். அதனால இந்த பக்தியோட யோகாட அல்டிமேட்ல பார்த்தோம்னா எல்லா விஷயமே நம்மளை விட்டு நீங்கிடும். அப்ப அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். நமக்கு அந்த ஒரு ஆனந்த நிலையும் வந்துடும். அதை நேடிக்கொள்வார், அவங்களே அதை தேடிக்கொள்ளுவாங்க. இந்த ஒரு வழி இருந்தாலே போதும்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாடல். அழகா இருக்கு. இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். தலைப்படும் காலத்து தத்துவம் தன்னை. எந்த விஷயம் பண்ணாலுமே இறைவனே என்னை தடுக்கிற மாதிரி இருக்கே, யாருமே ஆள் கூட என்னை தடுக்க வேண்டாம், சந்தர்ப்பங்களே அப்படி அமையுது, எல்லாமே எனக்கு தடையா இருக்கே அப்படின்னு நினைச்சினா விலக்குறின் உன்னை விலக்கி வச்சா மேலே விதி என்றும் கொள்க. அது ஒரு விதியா இருக்கலாம், ஆனா அதுல நீ மாட்டிக்கணும்னு அவசியம் இல்லைன்றதை அடுத்த வரியில சொல்லிடுறாரு. அனைத்து உலகாய் நின்ற ஆதி பிரானை, அத்தனை உலகுக்கும் அந்த பொருளா இருக்கிற அந்த ஆதி பிரான் உன்னோட விதியை மதியால் வெல்லக்கூடிய அந்த உணர்வை தருவார். இது எதனால கிடைக்கும்? எப்பயும் சொல்ற மாதிரி நமக்கு தியானம் தான். எதற்காக மீண்டும் மீண்டும் தியானத்தை நம்ம சொல்லிட்டே இருக்கோம்? அந்த தியான நிலையில மட்டும்தான் நம்ம கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கைவிடுறோம். அங்க நிகழ்காலத்திலே வாழ கத்துக்கிறோம். அந்த நிகழ்காலத்துல இருக்கும்போது எந்த பாரமும் நம்ம கூட வராது. நம்ம எந்த கடந்த காலத்தையோ ஒரு எதிர்காலத்தையோ பாரமா சுமக்க வேண்டிய நிலை இல்லை. அதுதான் பிரபஞ்சத்தோட உண்மையான தன்மை. அந்த தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நினைவே நமக்கு பக்தி நேடிக்கொள்வாரே, அவங்களுக்கான வழி தெரிஞ்சு போயிடும். அதற்கப்புறம் இது மாதிரி எனக்கு பிரச்சனை அது தீரணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. அப்ப பிரச்சனைகள்லாம் நான் க கஷ்டமா அதெல்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னா அது எல்லாமே உங்களை ஒரு தள்ளி விடக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. Push factor. நம்ம அந்த பாதையில போலன்னா யாராவது ஒருத்தர் தள்ளி விடணும் இல்லையா? ஒரு வண்டி ஓடலைன்னா டோ பண்ணிட்டாவது போறாங்க தள்ளிட்டு. அந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு தடை இருக்குன்னா நம்மளை தள்ளிட்டு போறதுக்காக கூட பிரச்சனைகள் வரும். அதற்காவது நீ இந்த பக்கம் திரும்புன்னு சொல்லி அப்ப நமக்கு அந்த நிலை புரியும். அது புரியும் போது நமக்கு எல்லாத்தையும் தேடி நம்மளே நமக்கான வழியை தேடிக்கொள்ளக்கூடிய அந்த ஞானம் கிடைக்கும். இது தியானத்தினால அப்படிங்கிறது ரொம்ப அழகா நமக்கு தெரியும். இந்த ப லைன் முதல் லைனை அந்த தலைப்பை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தடைப்பட்டாலும் தவறாது முயல்க. அந்த முயற்சி மட்டும் எந்த காலத்திலையும் கைவிட வேண்டாம். எல்லா முயற்சிகளும் முடியும் பொழுதுதான் அந்த முயற்சியற்ற தன்மை, சும்மா இருக்கிற தன்மைக்கு போக முடியும். அது வரைக்கும் நம்மளோட முயற்சி தேவைப்படுது. இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ். நன்றி, வணக்கம்.
Thank you Grahalakshmi ma'am, ரொம்ப அழகா இருந்தது. மாஸ்டர்ஸ் பாத்தீங்களா, எத்தனை மாஸ்டர்ஸ் நமக்கு பூமி மேல வந்தாலும் இல்ல இறைவன் அப்படின்னாலும் சொல்ற ஒரே விஷயம் ஒண்ணுதான் மாஸ்டர்ஸ். இந்த ஆன்மா வந்துட்டு இந்த பூமிக்கு வரும்போது நிறைய விஷயங்களை முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்காக வருது. ஸோ அதில் வந்துட்டு தடங்கல்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும், இழப்புகளும் இருக்கும். ஆனா அதுக்காக நாம வருத்தப்படவோ துக்கப்படவோ தேவையில்லை. இது சகஜம், அவ்வளவுதான் மாஸ்டர். இது அவ்வளவுதான் சகஜம். இது வந்துட்டு எல்லாருக்குமே உண்டு. நாம நினைக்கிறோம், ஆஹா அவங்க எல்லாம் எவ்வளவு ஞானத்தோட இருக்காங்க, ஆஹா அவங்க எல்லாம் எவ்வளவு பணக்காரனா இருக்காங்க, எத்தனை வீடு, எத்தனை சந்தோஷம், எத்தனை ஆஹ் சுகபோகத்தோட இருக்காங்க அப்படின்னு நாம என்ன பண்றோம், நம்ம கிட்ட இருக்கிறத விட்டுட்டு மத்தவங்க கிட்ட இருக்கிறத நாம பாக்குறோம். அவங்களுக்கு எல்லாமே சக்சஸா இருக்கு அப்படின்னு தோணுது நமக்கு. ஆனா உண்மையிலே அந்த சக்சஸ் பின்னாடி எல்லாருக்குமே ஒரு முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அததான் சொல்லியிருக்காங்க.
திருமூலர் ஆகட்டும், பத்ரிஜி ஆகட்டும், சில்வியா பிரவுன் அவங்க கொடுத்ததாகட்டும், இன்னும் எத்தனை ஹாஸ்டல் மாஸ்டர் சாரி மாஸ்டர்ஸ் இருக்காங்களோ இந்த பூமி மேல, எத்தனை மகான்கள், எத்தனை ஞானிகள் இந்த பூமிக்கு வந்திருந்தாலும் சரி, இனி வரப்போகிறவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உனக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கை, அதோட நீங்க முயற்சி செய்துட்டே போகலாம். இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. எனக்கும் புது உற்சாகத்தை கொடுத்திருக்கு மாஸ்டர்ஸ். இது உங்களுக்கும் நிச்சயமா உற்சாகத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்க உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். Thank you masters, thank you very much. Madam live cut பண்ணிட்டு.